ஓகே, என்னுடைய பேர் தாசன். நான் கனடாவிலிருந்து வந்திருக்கிறேன். இது என்னுடைய வைஃபும் நான் தான் வந்தாங்க. இதை வந்து நாங்கள் யூடியூப் மூலமாகத்தான் பார்க்க வந்து பார்த்து இங்கே இதை ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தாங்க. லாஸ்ட் இயர் வந்து எங்களுக்கு டெம்பரரியாக பல்லெல்லாம் வந்து நல்ல அனுசரணையோடு போட்டு விட்டேன். இப்போ செகண்ட் டைம் வந்து பெர்மனெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறோம். வடிவாக எல்லாம் நல்ல சேவை, யாருக்கூட நல்லா பழகுற மாதிரி அந்த மாதிரி எங்களோட ஹெல்ப் பண்ணி எங்களுக்கு நல்ல மாதிரி சிகிச்சை செய்து வந்திருக்கிறோம். அது இப்போ நல்ல பல்லெல்லாம் பார்க்க வடிவாக இருக்குது. இதால் எங்களுக்கு ஒன்று பாதிப்புமே இல்லை, நல்ல மாதிரி செய்திருக்கிறோம்.
ஹாய், என் பேர் விஜயலட்சுமி. நான் கனடாவிலிருந்து வந்திருக்கிறேன். நாங்கள் முதல் போன வருஷம் வந்த நாங்கள் வந்து டெம்பரரியாக போட்டுட்டு போனாங்கள். இப்போ இந்த வருஷம் வந்து பெர்மனண்டாக போட்டு எல்லாம் நல்ல வடிவாக முடிச்சு பல்லுகள் எல்லாம் நல்ல வடிவாக இருக்குது, சாப்பிடக்கூடிய இருக்குது. இங்கே பல நாடுகள்லையும் இருந்து வந்திருக்கணும் செய்கிறதுக்கு. நான் புக்குகளில் படித்தேன். பல நாடுகள்ல இருந்து வந்திருக்கணும். நோர்வேல இருந்து வந்திருக்கணும், யூஎஸ்ல இருந்து வந்திருக்கணும், சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்கணும். அப்படி கன நாடுகள்ல இருந்து வந்திருக்கணும். இப்போ நாங்களும் கனடால இருந்து வந்திருக்கிறோம். அதே மாதிரி நீங்களும் உங்களோட பல்லுகள் நல்லதாக இருக்கணுமான்னு நினைச்சா, சாப்பிட வேணும் வடிவாக நினைச்சா, இங்கே வந்து பயம் இல்லாமல் எந்த வித குறையும் இல்லாமல் வடிவாக செய்து விடணும். வர விரும்பினா எல்லாரும் வந்து செய்து கொண்டு போகலாம். எங்களை பொறுத்த மட்டும் அவ்வளோதான். அதுக்கு மேலே.
இப்போ வந்து உங்களுக்கு நம்ம டியூரபிள் பல்லு மாத்திருக்கோம். முன்னாடி டெம்பரரி பல்லு ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம் 1 இயர்க்கு முன்னாடி. இந்த டெம்பரரி பல்லுக்கும், இந்த டியூரபிள் பல்லுக்கும் உங்களுக்கு எந்த அளவுக்கு டிஃபரன்ஸ் தெரியுது? எவ்வளோ கம்ஃபர்டபுளா இருக்கு அப்படின்றத ஷேர் பண்ணுங்க.
முதல் நாங்கள் வந்து செய்த போது ஊருக்கு போய் ஒரு 3-4 மாதம் உங்களுக்கு ஒரு கொஞ்சம் கேப் மாதிரி வந்து அப்படியான ஒரு சின்ன இது இருந்தது. இப்போ வந்து இப்போ பெர்மனண்டாக போட்ட பிறகு எங்களுக்கு அந்த கேப் எல்லாம் இது நல்லா சாப்பிடக்கூடியதாக நல்ல வடிவாக இருக்கு.
சேம் தான், அதே மாதிரி தான் கற்பெல்லாம் போன வருஷம் போட்டுட்டு போய் ஒரு கொஞ்ச நாள் ஓகே இருந்து பிறகு கற்போலா வந்து அதுக்கு சாப்பிட்றதெல்லாம் போய் அடைஞ்சு அப்படி இருந்து இப்போ வந்து பெர்மனண்டாகவே போட்டாச்சு. ஓகே, இப்போ சாப்பிட்றதுக்கு இப்போ பிரச்சனை இல்லை இதுவரையில்.
ஓகே. ஸோ நீங்க லேப்ல தான் நெறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஒரு 5 to 7 days வந்து லேப்ல தான் டெய்லி வந்து நீங்க அங்க ட்ரீட்மெண்ட்ஸுக்கு போயிட்டு இருந்தீங்க.
Some days.
ஸோ லேபோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுங்க?
லேப்பை பொறுத்தவரையில் அவர்கள் நல்ல வடிவாக எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தந்து அந்த டைமுக்கு எங்களை இதுண்டு நல்ல வடிவாக எல்லாம் செய்து நல்ல எங்களுக்கு திருப்தியாக எல்லாம் நல்ல வடிவாக எல்லாம் எங்களை பார்த்துருக்காங்க.
Yeah, same தான், அதேதான். நல்ல ஒரு குறையும் இல்லை. மாறி மாறி எப்போ தருவினம், மாறி மாறி ஒவ்வொரு டாக்டர்ஸ் வந்து எங்களை பார்ப்பினம், பார்த்து ஒவ்வொரு டைமுக்கும் கூப்பிட்டு கூப்பிட்டு எல்லாம் வடிவா செக் பண்ணி எப்படி கடிக்கக்கூடிய இருக்கும் என்ன மாதிரி இருக்குன்னு எல்லாம் செக் பண்ணி வடிவா எல்லாம் செய்து கொடுத்தாங்க.
ஓகே. எங்களுக்கு ஏதாவது நீங்க சஜஷன்ஸ் குடுக்கணும். இத நீங்க இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு ஏதாவது நீங்க நினைக்கிறீங்களா?
இம்ப்ரூவ் பண்ணுற அளவில் எனக்கு பெருசாக தெரிய எல்லாம் நல்ல வழியாக தான் செய்து கொண்டிருக்கீங்க. இதுக்கு மேலே இம்ப்ரூவ்மெண்ட் செய்யறதுக்கெல்லாம் பெருசாக ஒன்றும் இல்லை.
இம்ப்ரூவ் அது உங்களுக்கு தான் தெரியும் என்ன இம்ப்ரூவ்.
நல்லா எல்லாம் நல்ல சேவை நல்லா இருக்கு.
நல்லா எக்ஸ்ரே எடுக்க, வீடியோவில் எடுக்க, ஆக்களோட நீங்கள் கதைக்க கொள்ள சகலதும் ஒரு மாதிரி தான் இருக்கு.
எல்லாம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கு.
ம். ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா, நீங்க 2 பேரும் கனடால இருந்து வந்து தைரியமா வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டீங்க. இப்ப டியூரபிளும் மாத்திக்கிட்டீங்க. ஸோ இப்போ நெறைய பேரு வெளியூர்ல இருந்து இருக்கிறவங்க, சென்னையில இவ்ளோ தூரம் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கணுமா? அப்படின்ற தயக்கம் நெறைய பேருக்கு இருக்கு. ஸோ அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்னை பொறுத்தவரையில் முதல்ல ஸ்டாலில் நாங்கள் வரைக்கும் கொஞ்சம் பயந்து தான் இருந்தோம். ஆனால் அது பிறகு எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இப்போ திருப்பியும் வந்து செய்கிறதால எங்களை பொறுத்தவரையில் பெரிய பாதிப்புன்னு சொல்லவே இல்லை. உண்மையிலேயே வந்து செய்தால் நல்ல மாதிரி தான் எங்களுடைய எதிர்பார்ப்பு.
அது வாரது செய்யறது பிரச்சனை இல்லை, ஒரு பயமும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ம்.
அவை தாங்களுக்கு பல்லுகள் என்ன மாதிரி இருக்கணும்னு யோசிச்சு தங்களை செலவுகளை பாராமல் வந்து போக வேணுமான்னு சொன்னா மற்றபடி பாதிப்புன்றது ஒன்றும் இல்லை. நல்ல வடிவாக பல்லுகள் எல்லாம் போட்டு நல்லா ஏதாவது செய்திருக்கீங்களா தெரியல, ஒரிஜினல் பல்லு மாதிரியே தெரியுது இப்போ.
ஆக்சுவலி முன்ன இருந்தத விட இப்போ 2 பேத்தோட அந்த டியூரபிள் பல்லு ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ரொம்பவே வந்து பார்க்கறதுக்கு அழகா இருக்கு.
நிச்சயமா வந்து நீங்க இதுக்கப்புறம் நல்லா சாப்பிடுவீங்க, நல்லா சிரிப்பீங்க அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
நன்றி.
உங்களோட ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது? இந்த 2 வருஷம் அனுபவம் எப்படி இருந்தது?
நல்ல மாதிரி இருந்துச்சு. எல்லாமே ஹாப்பியாக இருந்தோம். எல்லாமே நல்ல மாதிரி இருக்கு.
Okay, okay, okay.
okay.
So நல்லா நல்லா நீங்க சாப்பிடணும். அதுதான் எங்களோட ஆசை. நல்லா எல்லார்கிட்டயும் நல்லா நீங்க பேசி, சிரிச்சு, நல்லா சாப்பிட்டு ஹெல்த்தியா இருக்கணும்.
சரி சரி.
எங்களோட ஆசை அதுதான். ஓகே. நன்றி, நன்றி.
Okay, thank you.
<chuckles>